திருச்சி மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம JM TVயை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க.
நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலேசியால இருந்து திரு முகமது அலி அவர்கள் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது செந்தமிழ் சோழகர் அவர்கள் சார்பாக கதிரவன் அண்ட் பிரவீன், தினேஷ், அருண் மற்றும் மலேசியா நண்பர்கள் சார்பாக வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துருக்கு. இவ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கதிர் பிரணவ். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்ண தாத்தா பாட்டி திரு தங்கவேல், திருமதி கலா அவர்கள் சார்பாக, பெரியம்மா பெரியப்பா திரு ராஜா, திருமதி சத்யா அவர்கள் சார்பாக, மாமா அத்தே திரு ஜெகதீஷன், திருமதி சந்தியா அவர்கள் சார்பாக மற்றும் அண்ணன் யுதீஷ் அண்ட் அம்மா திருமதி ராஜேஸ்வரி அவர்கள் சார்பாக, தெய்வ நாயகி அவர்கள் சார்பாக, அப்பா திரு ராமச்சந்திரன் அவர்கள் சார்பாக மற்றும் குட்டீஷ், கனிஷ்கா, சசி, சரிகா அண்ட் தீக்ஷா ஸ்ரீ மற்றும் தீக்ஷனா and special for AMC brothers kabaddi குழு நண்பர்கள் சார்பாக வந்து பண்ண விஷ் பண்ணாங்க. சரி, இவருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துருக்கு. இவர் சார்பாக நான் முக்கியமா ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா திருமதி அக்ஷயா அவர்கள் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. சரி, உங்களுக்கு விஷ் பண்ணது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது ரகு வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. சரி, இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துருக்கு. இவர் சார்பாகவும் நான் முக்கியமா ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா ஈரோடு மாவட்ட பொறுப்பாளர், ஈரோடு மாநகர மாவட்ட கழக செயலாளர் திரு பாலாஜி அண்ணன் அவர்கள் நல்லாசியுடன் இன்று பிறந்தநாள் காணும் சுரியம்பாளையம் பகுதி பொருளாளர் திரு திருமுருகன் அவர்கள் அன்பு மகன் சாய் பிரணவ் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவருக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது சூரியம்பாளையம் பகுதி செயலாளர் திரு இளையராஜா அவர்கள் சார்பாகவும் நண்பர்கள், உறவினர்கள், தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் அண்ட் தோழர்கள் சார்பாக மற்றும் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக சொன்ன பொழுது தனது வாழ்வும் உழைப்பும் தளபதிக்காக என வாழ்ந்து கொண்டிருக்கும் அண்ட் தளபதி ஈரோடு இந்திரன் அவர்கள் பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துருக்கு. இவர் சார்பாகவும் அண்ட் முக்கியமா ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா ஈரோடு மாவட்ட பொறுப்பாளர், ஈரோடு மாநகர மாவட்ட கழக செயலாளர் திரு பாலாஜி அண்ணன் அவர்கள் நல்லாசியுடன் இன்று பிறந்தநாள் காணும் பெரியார் நகர் பகுதி செயலாளர் திரு சரவணன் அவர்கள் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு அலோஸ் பண்ண போறாங்க அப்படின்னா ஈரோடு மாநகர மாவட்ட இணை செயலாளர் திரு ஹக்கீம் அவர்கள் சார்பாக மற்றும் தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் அண்ட் தோழர்கள் சார்பாக மற்றும் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக சொன்ன போறது தனது வாழ்வும் உழைப்பும் தளபதிக்காக நான் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஈரோடு தளபதி இந்திரன் அவர்கள் பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு இவர் சார்பாக நான் முக்கியமா ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா கோவிந்தராஜ் கலைசெல்வி அவர்கள் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேத்துக்கும் யாரெல்லாம் விஷ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது ராதாகிருஷ்ணன் சரவணன் அவர்கள் சார்பாக மற்றும் பாஸ்கர் மணிகண்டன் அண்ட் கதிரேசன் மற்றும் அசாருதீன் அண்ட் கௌதம் கார்த்திக் மற்றும் ரஞ்சித் குமார் அண்ட் விஜய் விவேக் சரண்யா வெங்கட் பிரபு மற்றும் தாமோதரன் தினேஷ்குமார் கார்த்திகேயன் அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறது கார்த்திகேயன் எஸ்கே வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு யுவ சார்பாக and முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா யுவதேவ். இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது சுந்தர் பவி வழங்கும் இன்சால் பாய்ஸ் மற்றும் ஆடல் பாடல் கலைக்குழு சார்பாக மற்றும் அனைத்து நண்பர்கள் சார்பாக வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு யுவ சார்பாகவும் and முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.